ஜாதகத்தில் தோஷமே இல்லாத ஜாதகம் என்று எந்த ஜாதகமே இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு தோஷமாக இருக்கும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
இந்த ஜாதகம் வந்து ரொம்ப யோகக்கார ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மையே கிடையாதா?
இந்த ராகு கேது தோஷம் எல்லோருக்கும் பாதிப்பை விளைவிப்பது கிடையாது. இப்போ இந்த ராகு தசை என்பது என்ன செய்யும்? மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். இந்த ராகு கேது இருக்கு, அப்போ இந்த இந்த இதே போல பொண்ணா பாருங்க, இதே போல பையனா பாருங்கிறாங்க. உண்மையில் அதில் உண்மைத்தன்மையே இல்லைங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க திருமணம் செய்யலாம். ஆனால் அதை அதுமாரி தேடி தான் போய் திருமணம் செய்யணும்னு அவசியம் இல்லை. செவ்வாய் சுபகிரக தொடர்பில் இருக்கும். சுப சுபகிரக தொடர்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக மன வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. அது போன்று வருவது இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சில பேருக்கு ஜாதக ரீதியாக தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதற்கான சந்தேகங்கள் எல்லாம் ஜோதிடர் விஷால் விவர்தன் அவங்க கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஆ வணக்கம்மா. ஆ நல்லா இருக்கம்மா.
ஜாதக ரீதியாக நிறைய பேருக்கு வந்து தோஷங்கள் வச்சு ரொம்ப சந்தேகங்கள் இருக்கும். இந்த தோஷத்துக்கு எங்கே போய் தோஷ நிவர்த்தி பண்ணணும், என்னென்ன கோயில் போகணும் அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் நிறைய நிறையாவே இருக்கும். ஸோ தோஷ நிவர்த்தி அப்படின்னா என்ன சார்?
பொதுவாகவே தோஷ நிவர்த்தி, அதாவது ஜாதகத்தில் ஒரு ஒரு தோஷம் எதனால் ஏற்படுது அப்படின்னு வச்சுங்களேன், அது கர்ம வினை பதிவுகள். அதாவது பூர்வ ஜென்மத்தினுடைய அமைப்பில் தான் அந்த கர்ம வினை பதிவுகளாக ஜாதகத்தில் தோஷமானது ஏற்படுது. ஜாதகத்தில் தோஷமே இல்லாத ஜாதகம் என்று எந்த ஜாதகமே இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு தோஷமாக இருக்கும் எல்லா ஜாதகத்திலுமே.
எல்லா ஜாதகத்துக்குமே இருக்குமா?
ஏன்னா தோஷம் தோஷம்னா குறைன்னு அர்த்தம்.
ஆஹா,
தோஷம்னா குறைன்னு அர்த்தம். அப்போ யாருக்கு ஒரு மனிதன் வந்து முழுமையான திருப்தி அடைஞ்சிட்டானா அவன் மனித பிறவியை எடுக்க மாட்டான். அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு குறை இருந்து தான் அவன் மனிதனாக ப பிறவி எடுக்கிறது. ஏன்னா குறையுள்ள மனிதன் வந்து எல்லாருக்குமே குறை இருக்கும், ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கும், நல்ல இது இருக்கும், அது நேரத்தில் செல்வம் வளம் இல்லாமல் இருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு குறைகள் இல்லாமல் இருக்காது. அப்போ எல்லாருக்கும் இருக்கும். அந்த தோஷத்தினுடைய அளவு கூடுதலாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம் ஒழிய தோஷமே இல்லாத ஜாதகம் என்று எந்த ஜாதகமே கிடையாது.
கண்டிப்பா. இந்த ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ சில பேர் ஜாதகத்தை கொடுத்தவொன்னே சொல்லுவாங்க, இந்த ஜாதகம் வந்து ரொம்ப யோகக்கார ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதகக்காரர் வந்து பெரிய லெவலில் வரப்போறாரு, இந்த ஜாதகக்காரர் பெரிய பணக்காரராக போறாரு, இந்த ஜாதகம் அப் எல்லாமே சரியா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாதா?
இல்லை, அப்படி கிடையாது. எல்லா எந்த எல்லா விதத்திலுமே சகல நன்மைகளையும் பெறக்கூடிய அவங்க யாருமே கிடையாது. ஒன்று எல்லாம் அந்த மாரி அமைப்பே கிடையாது. ஆனால் அதில் இருக்கிறது என்னென்னா, அதில் பெரும்பாலான ஒரு அமைப்பை தான் நம்ம சொல்லுவோம்.
அப்புறம் எதை வச்சு சொல்றாங்க? ஆ
ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் நன்றாக இருக்கிறதா தான் நம்ம சொல்லுவோம்.
சரி,
நூறு சதவீதமும் அப்பழுக்கு இல்லாத ஒரு ஜாதகம் கிடையாது.
அது எப்படி சார் அப்புறம் அந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த ஜாதகக்காரர் யோகக்காரர் அப்படின்னு எப்படி எதை வச்சு சொல்லுவாங்க?
இல்லை, அது வந்து லக்னம் லக்னாவுடைய பலத்தை வச்சு சொல்லுவாங்க. லக்னம் லக்னாதிபதி பலம், அடுத்தடுத்து அவருடைய தசைகள் யோக தசைகளாக அவங்களுக்கு இருக்கும். யோக தசைகளை தொடர்ச்சியாக அவங்க அட்டன் பண்ணுவாங்க. அந்த ஜாதகத்தை ஒரு ஜாதகம் யோகமான ஜாதகம் அப்படின்னு சொன்னாலே முழுக்க முழுக்க அந்த ஜாதகத்தில் லக்னத்தை பார்ப்பாங்க. லக்னத்தை சுபகரம் தொடர்பு கொண்டிருக்கா, லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோக தசைகள் அவயோக தசைகள்னு சொல்லுவாங்க. அது போன்ற தசைகள் அடுத்தடுத்தது வரும்போது அவங்க வந்து ஒரு தொடர்ச்சியாக அந்த ஜாதகம் பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய ஜாதகமாக இருக்கும். இருப்பினும் இப்போ தோஷமே இல்லைன்னு சொல்கிறோம் பாருங்க, எவ் எப்படியாப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பில்கேட்ஸாக இருக்கட்டும், இப்போ நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அம்பானி, எல்லாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குறை இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால தான் தோஷம், தோஷம்னா குறை தான். அந்த குறை பெரியதளவில் இருக்கா? சில பேர் எல்லா விதத்திலுமே கஷ்டப்படுவாங்க. சில பேர் வந்து எனக்கு எல்லாமே இருக்குங்க, ஆனால் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்காங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மன அமைதி மட்டும் எனக்கு கிடைக்க மாட்டாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு குறை இல்லாமல் இருக்காது. குறை இருந்தால்தான் அவங்க மனித பிறவியை எடுப்பாங்க, இல்லைன்னா அந்த அவங்க மனித பிறவியை வரமாட்டாங்க. அப்படி தான் நம்ம சொல்ல முடியுங்க.
கேது தோஷம், ராகு தோஷம் இதெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன செய்யலாம் சார்?
பொதுவாகவே அந்த ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க, மாங்கல்ய தோஷம் அப்படிம்பாங்க, நாக தோஷம். ஏன்னா ராகு கேது இரண்டுமே என்னன்னு சொல்கிறாங்க, பாவ கிரகங்கள் தானே, அதாவது அந்த பாம்பு கிரகங்கள் தானே.
ஆமா, நாகதோஷம்.
அதனால என்ன சொல்லுவாங்க, நாகதோஷம். இதற்கெல்லாம் மற்ற பெயர்கள்லாம் இருக்குது. இந்த ராகு கேது தோஷம் என்பது எல்லா பார்த்த உடனே ஜோதிடர் என்ன செய்கிறாங்கன்னா அப்படின்னா, பார்த்த உடனே உங்கள் பொண்ணுக்கு வந்து ராகு கேது இருக்குங்க, உங்கள் பையனுக்கு ராகு கேது இருக்குன்னு எடுத்த மாத்திரத்தில் முழுமையாக ஆய்வு செய்யாமல் டக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த ராகு கேது தோஷம் எல்லோருக்கும் பாதிப்பை விளைவிப்பது கிடையாது. எதனால் அப்படின்னா அந்த ராகு சுபகரத்துடைய தொடர்பில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். எப்போதுமே இதுக்கு இந்த ராகு கேது தோஷத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லக்னத்திற்கு லக்னம் ரெண்டாம் இடம் ஏழு எட்டு இது போன்ற இடங்களில் ராகு கேது அமர்வது, அம் அது ராசியாக இருக்கலாம், லக்னமாக இருக்கலாம். இது இப்படி இருந்தால் ராகு கேது தோஷம் என்று சொல்லப்படுது. ஆனாலும் அது வந்து சுபகரத்துடைய தொடர்பில் இருக்காங்கிறது மிக முக்கியமாக பார்க்கணும். உதாரணத்திற்கு ஒரு விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காங்க, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், ஒரு குருவின் பார்வையில் இருக்கார். அப்போ இந்த இடத்துல ராகு கேது தோஷமே கிடையாது. மாறாக இது எப்படி தோஷம் கிடையாது, மாறாக இது யோகம். அப்போ இந்த ராகு தசை என்பது என்ன செய்யும், மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். ஏன்னா இந்த ராகு முழுக்க முழுக்க யாருடைய பார்வையில் வராரு, குருவின் பார்வையில் வராரு. குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படி சொல்றாங்க, கோடி நன்மைன்னு சொல்றாங்க. அப்ப அந் இந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க பெண்ணுக்கு ரெண்டுல ராகு இருக்கு, எட்டுல கேது இருக்கு, இதுக்கு ராகு கேது தோஷம்னு சொல்லலாமா? இது யோக தசை. ராகு தசை வந்தா இந்த புள்ள இந்த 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 பெண்ணை கட்டக்கூடிய கணவர் அற்புதமான வாழ்க்கை வாழ்வார், பெரிய அளவில் சிறப்பாக சிறப்பாக வாழக்கூடிய. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலான அமைப்பில் எதையுமே மேலோட்டமாக ஆய்வு செய்துவிட்டு இந்த ஜாதகம். ஆனால் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய ஜாதகங்கள் இணைச்சதில்
சில ஜாதகத்துல பார்த்தா இப்ப ராகு இதுவே இருந்தாலே போயிட்டு காளகஸ்தி போங்க, ஸோ உங்களுக்கு நாகதோஷம் இருக்கு அப்படியெல்லாம் சொல்றாங்க.
ஆமாம் இருக்குமா, அந்த மாரி அமைப்பு இருக்குதான்.
ஆ
அது என்னன்னா அந்த தசைகள் நடைமுறையில் வரணும். உதாரணத்திற்கு ஒரு மிருக சீரிஷம் சித்திரை அவிட்டம் இது போன்ற நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு எந்த தசை நடைமுறையில் வரும்? செவ்வாய் தசை நடைமுறையில் வரும். அடுத்தது வரக்கூடிய தசை தான் ராகு தசையாக வரும். ஏழு வருடம் செவ்வாய் தசை முடிஞ்சு பதினெட்டு வருஷம் ராகு தசை முடிஞ்சிருச்சுன்னா இருபத்தைந்து வருடம், இருபத்தி பெரும்பாலும் இருபத்தைந்து வயதுக்கு பிறகு தான் திருமணத்துக்கான அமைப்பை ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல ராகு தோஷமே வேலை செய்யாது. ராகு வந்து பாவகரத்தினுடைய தொடர்பில் இருக்கும்போது தான் கடுமையான தோஷத்தை விளைவிப்பார். அந்த மாரி பாவகரத்தினுடைய தொடர்பில் இருந்து அவங்க கண்டிப்பாக தோஷ நிவர்த்தி இது போன்ற ஸ்ரீ காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், கேதுஸ்தலம் இது போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் இது போன்ற ஸ்தலங்களுக்கு சென்றாலும் என்னுடைய அனுபவத்தில் நான் கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்பது என்ன அப்படின்னா, அந்த பரிகாரம் நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல் பரிகாரமாக இருக்கிறது என்னென்னா, அவங்களுடைய வீட்டில் இருந்து அவங்களுடைய ஊர்லேயே செய்யக்கூடிய பரிகாரம் தான். என்னென்னா, அந்த ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த ராகு கேது உதாரணத்திற்கு ஒருவருக்கு மேஷ ராசியில் ராகு இருக்கார், அந்த வீடு செவ்வாயினுடைய வீடு. விருச்சகத்தில் ராகு இருந்தாலும் அது செவ்வாயினுடைய வீடு. அப்போ இந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா செவ்வாய் கிழமையில ராகுக்கு அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய துர்க்கை காளி, துர்க்கை அல்லது காளி, இதை செவ்வாய்க்கிழமையில வணங்கி வரும்போது, செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம், அப்போ அது போன்ற நாட்களில் வணங்கி வரும்போது அவங்களுக்கு முழு முழுமையான ஒரு மாற்றமானது கிடைக்குதுன்னு சொல்லலாம். இது வந்து நம்ம அந்த ராகு எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். செவ்வாயோட வீட்டில் இருந்தால் செவ்வாய்க்கிழமை, சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் வெள்ளிக்கிழமை, புதனுடைய வீட்டில் இருந்தால் அதாவது மிதுனத்திலேயோ கன்னியிலையோ இருந்தாருன்னா புதன்கிழமை, சந்திரனுடைய வீட்டில் இருந்தால் திங்கக்கிழமை, சூரியனுடைய வீட்டில் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, சனியோட வீட்டில் இருந்தால் சனிக்கிழமை, குருவோட வீட்டில் இருந்தாருன்னா வியாழக்கிழமை. இது போன்ற கிழமைகளில் ராகுகால நேரத்தில் துர்க்கையம்மனை வணங்கி வருவதும், கேதுவுக்கு வந்து இதே போன்ற கிழமைகளில் கேது எங்கே இருக்காரோ அதே போன்ற கிழமைகளில் விநாயகரை அல்லது ஆஞ்சநேயரை வணங்கி வர்றது என்பது அது யமகண்ட நேரத்தில் வணங்கணும். இது ராகுகால நேரத்தில் வணங்கணும், அது யமகண்ட நேரத்தில் வணங்கணும். அவ்வாறு வணங்கி வரும்போது நல்ல மாற்றங்களை நிறைய பேர் சந்திக்கிறாங்க. அப்போ இது வந்து பொதுவான நிவர்த்தி ஸ்தலமாக இருந்தாலும் அவங்களுடைய ஊர்லேயே ரொம்ப அங்கங்கே அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய ஊர்லேயே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன், காளியம்மன் எப்படி இருந்தாலும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், விநாயகர் கண்டிப்பாக அந்த கோயில் இருக்கும். அது போன்ற கோயில்களுக்கு சென்று தொடர்ச்சியாக அந்த வழிபாடை மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான அமைப்பில் இருக்குது. ஆனால் எடுத்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய ஜாதகங்களை நிறைய பேருக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ராகுக்கு எது இருக்குது, அப்போ இந்த இந்த இதே போல் பொண்ணாக பாருங்க, இதே போல பையனாக பாருங்கிறாங்க. உண்மையில் அதில் உண்மைத்தன்மையே இல்லைங்க. என்னுடைய நெருங்கிய நண்பர் கூட ராகுகேது இருக்கிற பொண்ணு, ராகுகேது இல்லாத பொண்ணு, இவருக்கு ராகுகேது இருக்குது, அந்த பொண்ணுக்கு ராகுகேது நல்லா இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க நல்லா சூப் சிறப்பாக இருக்கிறாங்க. ஆனால் எடுத்த உடனே என்ன சொல்கிறாங்க, உடனே ராகுகேது இருக்கிற மாதிரியே பாருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மைத்தன்மை கிடையாதுங்க. முழுமையாக ஜாதகத்தை ஆய்வுக்கு உட்படுத்தி நம்ம வந்து அதற்கு பலன் எடுக்கும்போது நிச்சயமாக அந்த ஜாதகத்தை நல்ல பலன் நம்ம சொல்லலாம், அந்த சக்ஸஸ்ஃபுல் பரிகாரத்தை நம்ம கொடுக்கலாம்.
செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்?
செவ்வாய் தோஷம்னு பொதுவாக ஜோதிடத்தில் சொல்லப்படுதுமா, அதாவது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இது போன்ற இடங்களில் செவ்வாய் அமர்ந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுது. ஆனால் இதில் கூட முழுமையான அமைப்பை எடுத்த உடனே எல்லாருக்குமே அடிச்சு விட்றாங்க. உங்கள் பொண்ணுக்கு ரெண்டில் இருக்குது, நாலில் இருக்குது, ஏழில் இருக்குது, எட்டில் இருக்குன்னு. ஆனால் அப்படி கிடையாதுங்க. எல்லாவற்றிற்கும் சுபத்துவம் விதிவிலக்காக வரும். சுபத்துவம்னா என்ன? சுபகரங்களுடைய பார்வை சேர்க்கை ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஒரு ஒருவருக்கு வந்து தனுசு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், செவ்வாய் இருக்கார், உச்சமாக தான் இருக்கார், சுக்கிரனுடைய இணைவில் இருக்கார். கண்டிப்பாக இந்த குழந்தை இந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு தோஷம் இல்லை. ஏன்னா யாரோட இணைஞ்சிருக்காரு? சுக்கிரனோடு குருவோடு இணைந்திருந்தால் இது வந்து தோஷத்தை தருவது இல்லை. சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால், ஜோதிடத்தை பொறுத்த வரைக்குங்க விதிகள் இருப்பதை விட விதிவிலக்குகள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் விதிவிலக்குகளை யாருமே பார்க்கறது இல்லை. டைரக்டாக விதிகள் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்குது, உங்கள் பொண்ணுக்கு எட்டில் செவ்வாய் இருக்குது. அதே போல் எட்டில் செவ்வாய் இருக்கிற பையனாக கட்டுங்க, ரெண்டில் செவ்வாய் இருக்குது, ரெண்டில் செவ்வாய் இருக்கிற பையனாக பாருங்க என்றால் இவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கே அலைவாங்க, எங்கே பார்ப்பாங்க, எப்போ தான் கல்யாணத்தை முடிக்கிறது? அப்போ அந்த மாரி அமைப்பில் நம்ம போகணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அது சுபகரத்துடைய தொடர்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக தோஷம் கிடையாது.
அவ்வாறு தோஷம் இல்லாத ஜாத்தை நம்ம முழுமையாக என்ன பண்ணலாம்? செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இன்னொரு இல்லாத ஜாத்தோடு இணைக்கலாம். அப்போ அது எப்படி பார்க்கணும்? நம்ம முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தி பார்க்கணும். சுபகிரகத்து தொடர்புல இருக்கா? கண்டிப்பாக நிறைய பேருடைய ஜாத்திரை, ஒரு பெண்ணுடைய ஜாத்திரை எட்டுல செவ்வாய் இருக்குன்னு சொல்லி ரொம்ப நாள், ஆனால் பார்த்தா குருவினுடைய பார்வையில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லும்போது அந்த தோஷ பரிகாரம் சொல்லும்போது இப்போ நிவர்த்தியாக இப்போ திருமணம் ஆயிடுச்சுங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா எடுத்த உடனே வந்து எட்டுல செவ்வாய் இருக்குது, இந்த பொண்ணை கட்டாதீங்கிறாங்க. குரு பார்வை இருக்கும்போது அந்த பொண்ணு யோகம் தரக்கூடிய பொண்ணாக வந்துடும். அந்த பொண்ணை திருமணம் பண்ணாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். அப்போ அந்த விஷயத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. ஒரு தசை முடிஞ்சிருச்சுன்னா அது சம்பவம் நிகழாதுங்க. செவ்வாய் தசையை முடிஞ்சிருச்சு, மிருக சீரிஷம் சித்திரையை விட்டோம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. செவ்வாய் தசை ஏழு வயசு, அது நாலு வருஷம் இருப்பு இருந்தால் நாலு வயசுல முடிஞ்சும். ஏழு வருஷமே இருப்பு இருந்தாலும் ஏழு வயசுல முடிஞ்சிடும். ஒருவேளை சந்திர தசையில் பிறந்திருக்காங்க, ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் சந்திர தசையில் பிறந்திருக்காங்க. அப்போ பத்து வருஷம் சந்திர தசை, செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம், பதினேழு வருஷம் செவ்வாய் தசை முடிஞ்சிடும். அப்புறம் எங்கே தோஷம் வேலை செய்ய போகுது? ஒருவேளை சூரிய தசையில பிறக்கட்டும். சூரியனோட நட்சத்திரம் என்ன? கார்த்திகை உத்திரம் உத்திராடம். அப்போ ஆறு வருஷம் சூரிய தசை, சந்திர தசை பத்து வருஷம், பத்தாறு பதினாறு, பதினாறு எழுபத்தி மூணு, இருபத்தி மூணு வயசோட செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு. எட்டுல செவ்வாய் இருந்தான்னா ஏழுல இருந்தான்னா ரெண்டுல எங்கே இருந்தா என்ன? திருமணம் நல்லபடியாக நடக்கும், மன வாழ்க்கை நன்றாக தான் இருக்கும். தசை தான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை இல்லைன்னா என்ன பிரச்சனை வரப்போகுது? அப்போ அந்த அமைப்பு வந்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க செவ்வாய் தோஷத்துக்கு நல்ல ஒரு அற்புதமான பரிகாரம், அதாவது என்னுடைய அமைப்பில் வந்து துவரம் பருப்பு தானம் பண்ணுறது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் துவரம் பருப்பு தானம் பண்ணுறது என்பது ஒரு நல்ல மாற்றத்தை அவங்களுக்கு தருது. முருகன், அனைத்து முருகன் ஸ்தலங்களும் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலம் தான். வைத்தீஸ்வரர்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் அனைத்து முருகன் கோயிலுக்கு தொடர்ச்சியாக சென்று வந்தாலே அதிலும் மிக முக்கியமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை இதில் போகிறது என்பது நல்லது. செவ்வாய் ஹோரை எப்போ சார் வரும்? காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு நட சாத்திடுவாங்க, நைட்டு எட்டு டு ஒம்பது. அப்போ இது போன்ற நேரத்தில் சென்று செவ்வரளி மாலை, செவ்வரளி பூக்களை முருகனுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்து நம்ம வழிபட்டு வரும்போது நிச்சயமாக செவ்வாய் தோசையில் ஒரு அற்புதமான நிவர்த்தி கிடைக்கும். நம்ம செவ்வாய் பகவானுக்கு கூட என்ன செய்யலாம்? நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவான் கூட ஒன்பது நெய் தீபம், ஒன்பதுங்கிறது என்னது? செவ்வாயினுடைய நம்பர். ஒன்பது நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டு வரும்போதும் முழுமையாக இந்த செவ்வாய் தோஷத்திலிருந்து ஒரு நிவர்த்தியானது நமக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம்.
கண்டிப்பா. இப்ப செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணலாமா?
செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க திருமணம் செய்யலாம். ஆனால் அதை அதுமாரி தேடி தான் போய் திருமணம் செய்யணும்னு அவசியம் இல்லை.
சரி, யதார்த்தமா தெரியாமலே கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, எங்களுக்கு தெரியாமலே கல்யாணம் பண்ணிட்டோம், அது சரியானதா?
ஆ இல்லை, தெரி தெரியாமல் அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அதனுடைய அமைப்பு, அவங்களுடைய அமைப்பில் அது ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அதில் வந்து இருவருக்குமே சுபர் தொடர்பில் இருந்துன்னு வச்சுக்கலாம், பிரச்சனை வராது. சுபர் தொடர்பில் இருக்கணும். இப்போ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய் சுபகர தொடர்பில் இருக்கணும், அந்த பொண்ணுக்கும் செவ்வாய் சுபகர தொடர்பில் இருக்கும். சுபர் சுபகிரக தொடர்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக மன வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. அது போன்று வருவது இல்லை. ஆனால் இவங்க மேலோட்டமாக செவ்வாய் வந்து எப்போங்க கடுமையான தோஷத்தை விளைவிப்பார்? செவ்வாய் வந்து சனியோடு கூடினால், செவ்வாய் ராகுவோடு இணைந்தால், செவ்வாய் சனியின் பார்வையை பெற்றால், செவ்வாய் நீச்சமாகி பாவத்துவம் அடைந்தால், பாவத்துவம் என்ன அர்த்தம்? இது போன்ற சனி ராகுவோடு இணைந்தால், இது போன்ற அமைப்பில் தான் செவ்வாய் கடுமையான தோஷத்தை அவருடைய தசாகாலங்களில் தான். இதுவும் தசை தான். தசை நடக்கலன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒருவருக்கு மிக நெருக்கமாக செவ்வாய் ராகு இணைஞ்சிருக்கு, செவ்வாய் தசை பத்து வயசோட முடிஞ்சிச்சு, நல்லா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க.
மன வாழ்க்கையில ரொம்ப கடந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ தசை தான் நடக்கணுமே ஒழிய, இது தசை இருந்தால் தான் சம்பவம் நிகழும். சம்பவம்னா அந்த நிகழ்வு நடக்கும், இல்லைன்னா அது நிகழாதுங்க.
சனி தோஷம் என்றால் என்ன? இதை சரி செய்ய வழிகள் என்ன இருக்கு?
ஆ இருக்குமா. சனி தோஷம் அப்படின்னாங்கம்மா, பொதுவாகவே சனி பகவான் சனி பகவானை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கர்மக்காரகன்னு சொல்கிறோம், தொழில்காரகன்னு சொல்கிறோம். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஜீவனம், இந்த உலகத்தில் எப்படியோ பொழைச்சிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் வந்திருக்கோம், ஏதோ ஒரு ஜீவனம் பண்ணணும், ஏதோ ஒரு சம்பாதிக்கணும், குடும்ப வாழ்க்கையை நடத்தணும். அப்போ அந்த சனி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கர்மக்காரகன். கர்ம வினை பதிவுகளை கடத்துறவர் யார்? அந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அது அது எப்படி சார் பாதிக்கப்படுறாரு சனி பகவான் அப்படின்னா, சனி பகவான் பகை பெற்று அமர்தல். சிம்மம் மற்றும் கடகத்தில் அவர் பகையாக இருப்பார். மேஷ ராசியிலே அவர் நீச்சம் பெறுவார். சனி செவ்வாயினுடைய நெருக்கத்தை தொடர்பு, செவ்வாயினுடைய இணைவு பெறுவது, சனி மிக நெருக்கமாக ராகுவோடு இணைவது, இது போன்ற இணைவு இருந்ததுன்னா கண்டிப்பாக சனி தோஷமானது ஏற்படும். சனி கேதுவோடு இணைவது நல்ல இணைவு, மாறாக ஆன்மீகத்தில் மிகப்பெரிய உச்சம் காணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அப்போ சனி கேதுவோடு இணைவது நல்லது. சனி ராகுவோடு செவ்வாயோடு இணைவது, சனி நீச்சம் பெறுவது, சிம்மம் கடகம் இது போன்ற இடங்கள் அமர்வது, விருச்சகத்தில் சனி அமர்வது, இது போன்ற இடங்களில் சனி இருந்தால் அவர்களுக்கு சனி தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ஜாதகத்தில் சனி தோஷம் இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பாயிண்ட் நம்ம சொல்லணும்னா, இந்த சனி தோஷம் இருக்குங்கிறத நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூத்த மூத்தவர்கள், அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்களே, அவங்களுடைய வாழ்க்கையில் கடுமையான போராட்டங்கள் இருக்கும், முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும் அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூத்தவருடைய அமைப்பில். அதே போல் எப் ஏதோ ரூபத்தில் அந்த குடும்பத்தில், அதாவது இந்த மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறாங்களே, அது ஊனம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, ஆனால் அந்த மாரி அமைப்பில் ஏதோ ஒரு ரூபத்தில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒன்று கண்ணு சரியாக இல்லாமல் இருக்கும், கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விரல் ஊனம் இருக்கும், ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு ஊனத்தன்மை வந்து அந்த தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து சனி தோஷம் கொடுக்கும். இது அதேமாரி தொழில் பண்ணுவாங்க. தொழில் சில பேர் சொல்லுவாங்க, நல்ல சில பேர் தொழில் பண்ணி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்காங்க. சில பேர் பார்க்கணும், நான் தொழில் பண்ணிக்கிட்டே இருக்கேன், காலம் ஃபுல்லாக உழைச்சிட்டு இருக்கேன், காலம் ஃபுல்லாக தொழில் பண்ணுறேன், எங்கே நான் முன்னேறேன்? ஏன்னா காலம் அந்த காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி சனி, தொழில்காரகன். அப்போ தொழிலில் ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாரி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக இந்த சனி தோஷமானது இருக்கும். இதற்கு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்கிறது, அவங்களுடைய நடைப்பையில் அவங்களுக்கு உண்டான ஊன்றுகோல் தர்றது, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கி தர்றது. அதே போல் தூய்மை பணியாளர்கள், இவங்கெல்லாம் சனியுடைய ஆதிக்கத்தில் வருவாங்க. நம்மளால் இயன்ற உதவிகளை தரலாம். நல்லெண்ணெய் தானம் செய்யலாம். தூய்மை பணியாளருக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வது என்பது நல்ல ஒரு ஒரு வளர்ச்சியை நம்மளுக்கு கொடுக்கும். அதே போல் சனின்னு சொன்னாலே தெய்வ வழிபாடுன்னு எடுக்கும்போது நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆஞ்சநேயர், விநாயகர், மனித முகம் இல்லாத தெய்வங்கள், மனித முகம் இல்லாத தெய்வங்களை வணங்குறது. இந்த தெய்வங்களை வணங்கும் போது சனி தோஷத்திலிருந்து நம்மால் முழுமையாக விடுபட முடியும் என்று சொல்லலாங்க.
ஒருவரோட ஜாதகத்துல குரு தோஷம் இருந்தா அது என்னென்ன விளைவுகள் கொடுக்கும்?
பொதுவாகவே குரு தோஷம் அப்படி சொன்னோன்னா குருவினுடைய குரு வந்து பாவனுடைய சேர்க்கை பார்வையை பெறுவது தான், அதான் குரு தோஷம் என்று சொல்கிறோம். குரு தோஷம்னா வந்து ராகு, அதாவது குருவோடு மிக நெருக்கமாக ராகு இணைவது, குருவோடு சனி இணைவது. குருவோடு ராகு இணைந்தால் ராகு பலப்பெற்றுவார், ஆனால் குரு பலம் இழந்துருவார். குருவோடு சனி இருந்தால் சனி பலப்பெற்றுவார், ஆனால் குரு பலம் இழந்துருவார். இப்போ இது போன்ற அமைப்பு குருவோடு ராகு, குருவோடு சனி, குரு சனியின் பார்வையில் வருவது, இது போன்ற அமைப்பில் இருந்தால் அந்த ஜாதகத்தில் குரு தோஷம் அப்படி சொல்லுவோம்.
ஒரு ஜாதகத்துல குருவோட பார்வை இருந்தா சிறப்பு தானே சொல்லுவாங்க. அது எப்படி குரு?
ஆமாம், அதான் குருவோட பார்வை வந்து சனிக்கு கிடைக்கும் போது சனிக்கு சிறப்பு. ஆனால் சனியின் பார்வை குருவுக்கு கிடைக்கும் போது குரு பலவீனப்படுறாரு, குரு இங்கே தோஷம் அடைகின்றார். யாரை? மற்ற அந்த சனியை நல்லது படுத்தி தான் பலம் இழக்கிறாருங்கிற அப்பதான் இந்த இடத்துல குரு வந்து பலம் இழக்கிறாரு. குரு தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா, இது போன்ற அமைப்பில் இருந்ததுன்னா புத்திர பாக்கியம் லேட் ஆகும், குழந்தை பாக்கியம் கடுமையான தடை தாமதத்தை கொடுப்பார். ஏன்னா குரு தான் குழந்தை காரகன், புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய தனக்காரகன். எவ்வளோ தான் பணங்காசு வருதுங்க சார், என்னால் வந்து அதை சேஃப்டி பண்ணவே முடியலங்க, எங்கே தான் வருது எங்கே தான் போகுதுன்னே தெரியலைங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்க. அப்போ அந்தமாரி அமைப்பெல்லாம் இந்த குரு தான் தனக்காரகன் புத்திரக்காரகன் சொல்லுவோம். அப்போ இது போன்ற அதேமாரி நல்ல புத்திரர்கள் நல்ல புத்திரர்கள் இல்லாமல் இருக்கிறது, குழந்தை இருப்பாங்க, சொல்கிற பேச்சை கேட்க மாட்டான், அடம் பண்ணுவான், நல்ல வழிகளில் நல்ல ஒழுக்கம் இல்லாத குழந்தைகள், இதெல்லாம் வந்து குரு தருவார். அதேமாரி அந்த வீட்டில் ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவில் பெரியவர்கள் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா குருனா பெரியவர்கள், குருனா ஞானிகள், குருனா ஆன்மீகவாதிகள். அப்போ அந்த தொடர்புகள் இல்லாமல் அவங்க இருப்பாங்க. அப்போ இது போன்ற அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா அந்த குரு தோஷம் என்று நம்ம சொல்கிறாங்க.
ஓகே,
இந்த குரு தோஷத்துக்கு முழுமையான நிவர்த்தினா நிறைய குரு பகவான் கோயில்கள் இருக்குது.
சரி.
மயிலாடுதுறையில் மயிலாடுதுறையில நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேதா தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருக்கோயில் குரு பகவானுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் இருக்குது.
மேத்த தட்சிணாமூர்த்தி. ஆ,
அதேமாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமான் குரு பரிகார ஸ்தலம், மிக முக்கியமான குரு பரிகார ஸ்தலம் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அப்புறம் ஆலங்குடி குருஸ்தலம், தென்குடி திட்டைன்னு சொல்லுவோம், திட்டை, நம்ம பாடியில் உள்ள திருவலிதாயம், இது போன்ற நிறைய குரு பகவானுடைய கோயில்கள் இருக்குது. குருவித்துறை, பட்டமங்கலம், இது போன்ற இடங்கள்லாம் குரு பகவானுக்கு அற்புதமான கோயில்கள்லாம் இருக்குது. அப்போ அது போன்ற கோயில்களுக்கு சென்று வியாழக்கிழமை குரு ஹோரையில், வியாழக்கிழமை குரு ஹோரையில் அவருக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தி கொண்டக்கடலை படைத்து அதை தானம் செய்வது, இது போன்ற விஷயங்களை செய்யும். முல்லை மலர் முல்லை மலர் சாற்றி வழிபடுவது என்பது ஒரு நல்ல மாற்றத்தை தரும். குரு தோஷம் முழுமையாக நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வாழ்வியல் பரிகாரம் அப்படி சொன்னால் யானைக்கு உணவு கொடுத்தல், யானைக்கு வாழைப்பழம் கொடுத்தல், அது ஆனால் உணவாக கொடுக்கணும், அது காசு பணம் கொடுக்காம உணவாக கொடுக்கணும். யானைக்கு கரும்பு கொடுக்கலாம், ஒரு பழங்கள் கொடுக்கலாம். இதுமாரி யானை எங்கெங்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ யானையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நம்ம வந்து யானைக்கு உணவு, ஏன்னா யானை வந்து குருவினுடைய அம்சம், யானைக்கு உணவு தருவது என்பது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதெல்லாம் வந்து குருவினுடைய பரிகாரமாக நம்ம சொல்லலாங்க.
கண்டிப்பா. ஸோ தோஷங்களும் பரிகாரங்களும் எப்படி பண்ணணும், எந்தெந்த கோயில் பண்ணணும், எந்தெந்த ஹோரையில போய் எந்தெந்த கடவுளை வழங்கணும் அப்படிங்கிறத சிறப்பாக தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.